ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Naan Oru Vazhipokkan Cgsankar. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாமி சரணம். யூசனில் இருக்கிற வந்து மகா மாரியம்மன் டெம்பிளுக்கு வந்திருக்கோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இங்கே இந்த கோயிலுக்கு வர்றது. உங்களுக்கு சொன்ன ஏற்கனவே பிஃபோர் வீடியோவிலலாம் சொன்னது தான். நம்ம மாலை கழட்டுற வரைக்கும் சிங்கப்பூரில் உள்ள கோயில்களை எல்லாத்தையுமே விளக்கு பண்ணி போட்டுட்ருக்கோம். அதன்படி இந்த இந்த வாரமும் மகா மாரியம்மன் கோயிலுக்கு போகிறோம். அந்த கோயிலை உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த பக்கத்தில் தான் இருக்குது. அப்படியே பாருங்கள், உங்களுக்கு தெரியும். தெரியுதா? அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். உங்களுக்கு கோயிலுக்கு போயிட்டு உங்களை நான் மீட் பண்ணுறேன், சரியா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வாரம் வாரம் வியாழக்கிழமை ஈவினிங் அஞ்சு மணிக்கு, நம்ம ஊருக்கு அஞ்சு மணிக்கு, சிங்கப்பூரில் டைம் ஏழரைக்கு அப்படி வச்சுருக்கேன் நான். உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் நோட்டிஃபிகேஷனாக. பார்க்கலாம் போனால், சரிங்களா? ஆ பார்ப்போம்.
கோயிலுக்கு வந்தாச்சு. இதுதான் கோயில். அட்டகாசமான பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியாவில் நல்ல அமைதியாக இருக்குது. என்ன ரோடு தான் இருக்குது பக்கத்தில், கொஞ்சம் க்ரௌடு, காரு சவுண்டு, பஸ் சவுண்டுன்னு ஊருப்பட்டது இருக்குது கேட்குது. மற்றபடி சைலண்ட்டாக இருக்குது. கோயிலை பார்க்குறதுக்கே வேறு லெவலில் இருக்குது. தங்கமுலாம் பூசினா மாதிரி லுக் லைக் வேறு மாதிரி இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே கலரிங், ஓவர் கலரிங் கொடுத்தது மாதிரி தான் இருக்கும். நம்ம ஊர் கோயில் மாதிரி, அப்புறம் ஒயிட் வாஷ் பண்ண மாதிரி அந்த மாதிரி பெயிண்டிங் தான் இருக்கும். இது தங்க முலாம் பூசி இது ஃபுல் அண்ட் ஃபுல் கோயில் முழுக்க தங்க முலாம் தான். அந்த மாதிரி பெயிண்டிங் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு. உள்ளே போய் பார்ப்போம்.
ஆஸ் யூஷுவலாக கோயிலுக்குள்ளார நுழைஞ்ச வேகத்துக்கு கால் கழுவுறதுக்கு உண்டான இடம், கை கழுவுறதுக்கு உண்டான இடம், தேங்காய் உடைக்கிறதுக்கு உண்டான இடம், அப்புறம் துளசி மாடம். இந்த மாதிரி இந்த கோயிலில் ஒரு துளசி மாடமும் இப்போ பார்க்குறேன். இது மற்ற கோயிலில் நான் பார்க்கல. அது போக போர்டு, இந்த கோயிலை பற்றின விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரே போர்டில் வைப்பாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன்ல, அதே மாதிரி ஒவ்வொரு போர்டாக வச்சுருக்காங்க. இது இதில் வந்து பிஃபோர் வீடியோவிலலாம் சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு கோயிலோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த போர்டு மாதிரி வச்சு அதில் எல்லாமே ஃபுல் டீட்டெயிலும் கொடுத்துருவாங்க. எந்த வருஷத்தில் கும்பாபிஷேகம் ஆனது, இது இது யார் செஞ்சது அப்படிங்கிற டீட்டெயில்ஸு, எந்த மாதிரி டைமிங்கில் எவ்வளோ காலமாக அந்த இடத்துல இருக்குது, எப்படி உருவானுச்சு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஒரு போர்டு வச்சு அந்த போர்டு மூலயமா மக்களுக்கு தெரிவிச்சிருவாங்க. இது சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் எல்லா கோயில்கள்லையும் இருக்கும். அந்த கோயிலோட சிறப்பு அம்சங்களும் அது எந்த வருஷத்தில் கட்டினது அப்படிங்கிறதும் கும்பாபிஷேகம் எப்போ ஆனது அப்படிங்கிறதும் டீட்டெயிலாக ஒரே போர்டில் கொடுத்துருவாங்க. பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி, ஓகே, அப்படியே நாம் வந்து கோயிலுக்குள்ளார போயிடுவோம். கோயிலுக்குள்ளார போயிட்டு மற்ற விஷயங்களை பார்ப்போம், சரிங்களா? இதுதான் கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக பார்த்தோம்னா ஐயப்பனுக்கு இந்த மாதம் உகந்த நாள் அப்படிங்கிறதுனால ப படி பூஜைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது விநாயகர் கோயில், அடுத்தது Mariamman மெயின் கருவறை, அடுத்தது முருகன். அந்த மாதிரி ஒவ்வொரு சிலைகளாக முக்கிய சிலைகளை வச்சுருக்காங்க. அவங்களெல்லாம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு விநாயகர், அதுலேருந்து பார்ப்போம். இவர் தான் விநாயகர். அம்மனோட லெஃப்ட் சைடில் இருக்கார். அம்மனுக்கு ரைட் சைடு, நமக்கு லெஃப்ட் சைடு. அப்படியே ரைட் சைடில் வந்து முருகன் இருக்கார். மொத்த கருவறையும் அப்படியே ஒரு ஷாட் எடுத்துருவோம். இது பூரா ஒவ்வொரு கருவறைகளாக அங்கங்கே செதுச்சிருக்காங்க. அம்மனை வெளியிலையும் வச்சு சோதிச்சிரு சோடிச்சிருக்காங்க. உள்ளே ஒரு க கருவறையில், மெயின் கருவறையில் வந்து அம்மன் இருக்காங்க. வெளியிலையும் ஒரு அம்மன் இருக்காங்க. ஐயப்பன், முருகன், அந்த மாதிரி ஒவ்வொரு கடவுளாக வச்சுருக்காங்க. இதைத்தான் ஐயப்பன் சொன்னேன். ஐயப்பனுக்கு படி பூஜைக்கு மாலை போடுறவங்க, மாலை கழட்டுறவங்க அவங்கெல்லாம் வந்து இந்த இடத்துல பூஜை போட்டு அது பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க.
நவகிரகம். அது வந்து அக்னி குண்டம். ஏதோ அக்னி பூஜை பண்ணோம் அப்படின்னா அங்கே பண்ணுறாங்க. இது மெயின் என்ட்ரன்ஸு. ரைட் சைடில் இப்போதைக்கு மெயின் என்ட்ரன்ஸாக வச்சுருக்காங்க. ஆல்ரெடி விநாயகரை பார்த்தாச்சு. அடுத்தது முருகர். முருகருக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து பெருமாள். பெருமாளோட இரண்டு மனைவிகளோட அவர் இருக்காங்க. முருகர் வந்து அம்மனுக்கு லெஃப்ட் சைடில் இருக்காங்க. மற்ற பார்க்கும்போது ரைட் சைடில் இருப்பார், அம்மாவுக்கு லெஃப்ட் சைடில் இருப்பாங்க முருகன். இது மெயின் கருவறை. இது முன்னாடி அலங்காரம் பண்ணி வச்சிருக்கிற அம்மன். இது பின்னாடி தெரிகிறது வந்து மெயின் கருவறை தான். அலங்காரம் வச்சிருக்காங்க. அலங்காரம் அமர்க்களமாக இருக்குது. அந்த பக்கம் பெருமாள் இருக்கிற மாதிரி இந்த பக்கம் சிவனும், அதாவது விஸ்வநாதரும் விசாலாட்சியும் இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து மற்ற கடவுள்கள் கடவுள்கள் வந்து ஒவ்வொரு இடமா வச்சுருக்காங்க. ஒரு ஒரு கருவறையாக வச்சுருக்காங்க. அதை அப்படியே பார்த்துருங்க.
இது வரைக்கும் ஒவ்வொரு கருவறையும் நம்ம பார்த்தோம். இந்த கோயிலில் உள்ள ஒவ்வொரு கடவுளோட கருவறையும் நம்ம பார்த்தோம். இதுக்கு மேலே வந்து மேலே சீலிங்கில், கோயிலோட சீலிங்கில் நூற்றி எட்டு அவதாரங்கள், அந்த அவதாரத்தை எல்லாத்தையுமே வந்து மேலே சீலிங்கில் ஃபுல்லாக வரைஞ்சிருக்காங்க. அம்மன், அம்மனோட அவதாரங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு அவதாரமாக வரைஞ்சிருக்காங்க. அது போக வந்து நடராஜர் இருக்கார், அவரையும் வந்து சீலிங்கில் அப்படியே அழகாக வரைஞ்சிருக்காங்க. இப்போ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. கொடிமரம் இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது பார்க்குறதுக்கு. அவ்வளோதான், கோயிலை சுற்றி நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு மேலே வந்து கோயிலோட அவுட்டரில் சுற்றி பார்ப்போம், சரிங்களா? கோயிலுக்கு அவுட்டரில் போயிடுவோம். இவர் நடராஜர், இவரையும் பார்த்துருங்க. அப்புறம் இது ஃபுல்லாக கோயிலோட அவுட்ரு. மேலே நம்ம வெளியிலேருந்து பார்த்துருப்போம், இருந்தாலும் இது கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் எடுத்திருக்கேன், அதையும் பார்த்துங்க க்ளோஸ்அப்பில். வெளியில் உள்ள சிலைகளுக்கெல்லாம் இது கண்ணாடி குண்டு மாதிரி பண்ணியிருக்காங்க. மழையில் நனைஞ்சால் கருப்பு பிடிச்சிரும் அப்படிங்கிறது மேபி அப்படி கூட இருக்கலாம். மேலே இருக்கிற சிலைகள்லாம் மழையில் நனைஞ்சிட்டு தானே இருக்குது, அது எதுக்காக அந்த மாதிரி கவர் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. யாராவது தொட்டு கும்பிடுவாங்கங்கிறதுனால கூட இருக்கலாம். பிஃபோர் வீடியோவில் நான் சொன்னேன்ல, கோவிட் நைன்டீனால் அதை தொட்டு கும்பிட்டாங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு அந்த எஃபெக்ட் வரும் அப்படின்ட்டு, அதனால் கூட இருக்கலாம். எந்தளவுக்கு வீடியோ கிளாரிட்டியாக இருக்குன்னு தெரியல. இது மேக்ஸிமம் செல்லால் தான் எடுத்தேன். ஒரு தேர் நிப்பாட்டி வச்சுருக்காங்க, அதையும் பார்த்துருங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா தேர், அட்டகாசமாக. அது போக வந்து இந்த கோயிலில் எந்த வருஷத்தில் கட்டினது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் இருக்குல்ல, அது போக அதையெல்லாம் சின்ன சின்ன பேனர் மாதிரி வச்சுருந்தாங்க. அடுத்தது எந்தெந்த என்னென்ன ச கருவறைகள் இருக்குது இந்த கோயிலில் அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் சின்னதாக ஒரு பேனர் மாதிரி வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையுமே நான் வந்து அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். அப்படியே ஒன் பை ஒன்னாக நீங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா உட்காந்து பாருங்கள், படித்து பாருங்கள். இதில் இந்த சிலை வந்து கொஞ்சம் அழகாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது, அதனால் இதையும் அப்படியே கவர் பண்ணிட்டேன். நிறையா ஃபோட்டோஸ் இருக்குது, நிறையா இமேஜஸ் இருக்குது, வீடியோஸ் இருக்குது. நூற்றி எட்டு சக்தி பீ பீடம் சொல்லியிருந்தேன்ல, அந்த நூற்றி எட்டு சக்தி பீடம்ஸும் மேலே நம்ம சீலிங்கில் வரைஞ்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் எடுத்து போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இதெல்லாம் போக கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி வந்ததுனால நேற்று வந்து சங்கடகர சதுர்த்தி, அதனால் பூஜை நடந்தது, சந்தனக்காப்பு பூஜை. அதையும் ஃபுல் கவர் பண்ணியிருக்கேன். அது பொறுமை இருந்தால் உட்காந்து பாருங்கள், சரிங்களா? ஃபுல்லாக கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நிமிஷம் அந்த வீடியோ மட்டும் ஓடும். மந்திரங்களோட ஆராதனைகளோட தீப ஆராதனைகளோட அந்த வீடியோ இருக்கும். பொறுமை இருந்தால் உட்காந்து பாருங்கள்.
ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் காம் விகடாய நமஹ, ஓம் காம் விக்னராஜாய நமஹ, ஓம் காம் கணாதிபாய நமஹ, சுமுகேதவே நமஹ, கணாதிக்ஷாய நமஹ, பாலச்சந்திராய நமஹ, கஜானனாய நமஹ, வக்ரதுண்டாய நமஹ, சூர்பகர்ணாய நமஹ, ஹேரம்பாய நமஹ, ஸ்கந்தபூர்வஜாய நமஹ, அபீஷ்டசித்தி மகாகணபதயே நமஹ. நானாவித பரிமளபத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி. भोगे फलसमायुक्तं नागमणिद्रव्यं कर्पूरदीपसंयुक्तं ताम्बूलप्रतिगृहीतं नारिकेलकण्टकदलीफल ताम्बूलादिकं यो वा पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रवान् पुष्पोः पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। यदेवं वेद यो वा आयतनं वेद आयतनवान् भवति। मन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि। अग्निमीले भोगीतं यज्ञस्य देवमुक्तियोः होदाहारं तत्र दादेवं हरिः ओं हरिः ओं विषयत्वा अर्चयत्वा वाजवस्तो वाजवस्तदेवोऽवस्सविता प्रार्पयतश्रेष्ठतमाय कर्मणे। हरिः ओं हरिः ओं अग्न आयाभिवेदते नामहव्यदादे निरोधादस्य बर्हिषि। हरिः ओं हरिः ओं सन्नो देवीरभिष्टय आपो भवन्तु वीतजेः संयोरभिश्रवन्तवः। आद्यं पुरुषमीशानं पुरोहोतं पुरस्कृतं परमेकाक्षरं ब्रह्म व्यक्ताव्यक्तं सनातनम्। बीजापूरकदेक्षकारमुखरुजा चक्राब्जवासोत्पला व्रीह्यग्रस्वविशालरत्नकलश भोद्यत्कराम्बोरुः तेजोवल्लभया सपद्मकरजा सृष्टो जलद्भूषया विश्वोत्पत्ति विपत्ति संस्थितिकरो विघ्नेश इष्टार्थदः। சிவதிருச்சிற்றம்பலம். பிடியதனுருவுமை கொலமிகு கரியது வடி கொடுத்தனதடி வழிபடும் அவர் இடர்கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை படிவினர் பயில் வலி வல்ல உரை இறையே படிவினர் பயில் வலி வல்ல உரை இறையே. மெய்யிழந்தளிதை கொண்டு என்னர்களுக்கு தன்னை தருகின்றான். புன்னை வருசுமகிழ் சோலை வியன் நாரையூர் முக்கன் அரசுமகனத்தில் பார்த்தான். பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சந்நிதி சரணடைந்தோமே. சார்ந்து வணங்கி துதி பாடியாடி உந்தன் சந்நிதி சரணடைந்தோமே. சாந்த சித்த பாக்கியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. சாந்த சித்த பாக்கியங்கள் யாவையும் தந்தருள் சத்குரு நீயே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருள்வாயே.
கணபதே கணபதே கணபதே. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூப. ஆதிமூல கணநாத கஜானன அற்புத தவள ஸ்வரூப. தேவ தேவ விஜய விநாயக சின்மய பரிசிவ தீப. தேவ தேவ ஜெய விஜய விநாயக சின்மய பரசிவ தீப. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருளாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் என்னை தேடி கண்டு ஆமே. தேடி தேடி எங்கோ ஓடுகின்றார் என்னை தேடி கண்டு கொள்வாராமே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றன விளங்கும் பெருமானே. கோடி கோடி மத யானைகள் பணி செய்ய குன்றன விளங்கும் பெருமானே. பிரபோ கணபதே பரிபூரண வாழ்வருளாயே. பிரபோ கணபதே கணபதே கணபதே.
स्वस्ति प्रजाभ्यः परिपालयन्तां न्यायेन मार्गेण महीं महिषाः। सर्वभूतेषु लोकाः सर्वसदा सुखिनः भवन्तु। देवदेवस्य अखिलाण्डकोटिब्रह्माण्डनायकस्य परमेश्वरस्य ज्येष्ठकुमारस्य श्री महागणपते सिद्धिविनायक स्वामिनः सङ्कटहर चतुर्थी पुण्यदिन सायन्तनीय विशेष हवनस्तपनमूलमन्त्रजपहोम अभिषेक कार्पुण्य अनुग्रह प्रसादात् ज्योति कुटुम्बानाम् उपरि उपरि क्षेमो अभिवृद्ध्यर्थं धर्मार्थकाम्यमोक्ष चतुर्विध फलपुरुषार्थ सिद्ध्यर्थं सिद्धमानसिद्ध्यर्थं मनक्लेशसिद्ध्यर्थं मनसन्तुष्टिनिवृत्त्यर्थं भवन्तु सर्वे जनो सुखिनो भवन्तु। सर्वं महागणपति पादार्पणमस्तु।
ஓகே கைஸ், இந்த வீடியோவை இதோட முடிச்சுப்போம். அடுத்த வாரம் மேக்ஸிமம் வேறு வீடியோவோட சந்திக்கிறேன். Naan Oru Vazhipokkan Cgsankar. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க.